குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் நடந்த ஆயுத பூஜை எங்கள் வீட்டில் நடந்த ஆயுத பூஜை முப்பெரும் தேவியருக்கு இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினோம். வேறு எதுவும் வாங்கலை, வாங்க முடியல. பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், ரஷ்ஷு. அதனால் எங்கள் வீட்டில் இதோட நாங்கள் இது பண்ணிக்கிட்டேன். அதாவது நவமி திதி மூணே மூ இன்னைக்கு, அதாவது புதன்கிழமை மத்தியானம் மூணு முப்பத்தி மூணுலேருந்து நவமி திதி வந்துடுது. அதாவது நவமி முடிஞ்சு தசமி திதி வந்துடுது. அதாவது இன்று வியாழக்கிழமை மாலை மூணு முக் மூணே முக்கால் வரைக்கும் தசமி திதி இருக்கு. அதாவது விஜயதசமி விஜயதசமி திதி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி புதன்கிழமை சாமி கும்பிட்டு கலசத்தை நவுத்தி வைக்கிறதாக இருந்தாலும் நவுத்தி வச்சிடலாம் மாலையில். இல்லை விஜயதசமி காலையில், அதாவது வியாழக்கிழமை மா மத்தியானம் மா மூணே முக்கால் வரைக்குமே இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து அப்புறம் பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் கலசத்தை நவுத்தி வைக்கிறதா இருந்தாலும் நவுத்தி வச்சிடலாம். கொலு வச்சுருக்கவங்க எல்லாமே உங்களுக்கு விஜயதசமி முடிஞ்சோடனே நீங்கள் இது பண்ணிடலாம். அதாவது புதன்கிழமையே விஜய், அதனால தான் விஜயதசமி காலையில் வர்றது தான் எப்போவுமே எடுத்துக்குவாங்க கோவில்களில். அதனால் காலையில் வியாழக்கிழமை தான் விஜயதசமின்னு சொல்லிட்டு மத்தியானம் மூணே முக்கால் வரைக்கும் இருக்குது இந்த விஜயதசமி. அதனால் நீங்கள் அந்த நேரத்துக்குள்ளே என்ன நீங்கள் செய்யணுமோ செஞ்சிடலாம். எங்கள் வீட்டு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்தது. உங்கள் வீட்டிலலாம் எப்படி நடந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். முப்பெரும் தேவியராக நான் வச்சு இதுதான் இது பண்ணணும். சுண்டல் வச்சுருந்தேன், அது வந்து இதாயிடுச்சு. பட்டாணி சுண்டல் வச்சுருந்தேன். தாமரை பூவிலும் சாமந்தி பூ, அதாவது ஜாதி மல்லி பூவிலே வீட்டிற்கும் முப்பெரும் தேவியர். அப்புறம் பொரிக்கல்ல அது ரொம்ப நமுத்துருன்னு அப்படி இது பண்ணி வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் வீட்டினுடைய நவராத்திரி பூஜை, ஆயுத பூஜை, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. உங்கள் வீட்டிலலாம் எப்படி நடந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். முப்பெரும் தேவியராக நாம் விஜயாவாக வழிபாடு செய்த அந்த ஒரு இது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுக்கிறேன். நான் ஒரு புக் எடுத்து ஏதாவது ஒன்று பாடணும் இல்லை. அபிராமி அந்தாதி எந்த புக் எடுக்கிறதுன்னு பார்க்கணும்.
அன்னபூர்ணாஷ்டகம், மீனாட்சி பஞ்சரத்னம். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் என்னம்மை துர்க்கையாக, லக்ஷ்மியாக, சரஸ்வதியாக. இன்னைக்கு வந்து மதுராஷ்டகம் படிக்கலாமா? கண்ணு வேற தெரியலைங்க, ஏதோ ஒன்று படிக்கணும், அதுக்காக தான் மதுராஷ்டகம் படிக்கிறேன். அதுரம் மதுரம் வதனம் மதுரம் நயனம் மதுரம் ஹசிதம் மதுரம் ஹிருதயம் மதுரம் கமனம் மதுரம் மதுராதி பதேர கிளம் மதுரம் வனசம் மதுரம் சரிதம் மதுரம் வனசம் மதுரம் ப வலிதம் மதுரம் சலிதம் மதுரம் பிரமிதம் மதுரம் மதுராதி ப பதேர கிளம் மதுரம் வேணூர் மதுரோ ரேணுர் மதுர பாணிர் மது பாதௌ மதுரௌ நிருத்யம் மதுரம் சக்கியம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம் கீதம் மதுரம் பீதம் மதுரம் புக்தம் மதுரம் சூப்தம் மதுரம் ரூபம் மதுரம் திலகம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம் கரணம் மதுரம் தரணம் மதுரம் ஹரணம் மதுரம் ஸ்மரணம் மதுரம் வமிதம் மதுரம் சமிதம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம் குஞ்சா மதுரா மாலா மதுரா யமுனா மதுரா விசி மதுரா சலிலம் மதுரம் கமலம் மதுரம் மதுராதி பதேரகிலம் மதுரம். கோபி மதுரம் சீலா லீலா மதுரம் யுக்தம் மதுரம் புக்தம் மதுரம் திருஷ்டம் மதுரம் லிஸ் சிஷ்டம் மதுரம் மதுராதி பதேர கிலம் மதுரம் கோபுர மதுர காவே காவோ மதுரா யஷ்டிர் மதுரா சிருஷ்டிர் மதுரா தசிதம் மதுரம் ப பலிதம் மதுரம் மதுராதி பதேர கிலம் மதுரம். அச்சுதாஷ்டம். அச்சுதம் கேசவம் ராம நாராயணம் கிருஷ்ண தாமோதரம் வசுகே வாசுதேவம் ஹரிம் ஸ்ரீதரம் மாதவம் கோபி வல்லபம் ஜானகி நாயகம் ராமச்சந்திர பஜே. அச்சுதாஷ்டகம். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம். இப்போ வந்து பிரம்மோற்சவம் அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. நாம் வந்து நவராத்திரி பூஜையை நிறைவு செய்து விட்டோம். நாங் நீங்கள் இன்றைக்கும் நிறைவு செய்யலாம், நாளைக்கும் நிறைவு செய்யலாம். நாளைக்கே நீங்கள் விஜயதசமி நாளைக்கு மூ மாலை மூணே முக்கால் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்களோ அப்படி பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். நம்ம நவராத்திரி நாயகியர் முப்பெரும் தேவியர்னோட இதுவும் நம்ம திருவேங்கடமுடையான் அகிலாண்ட கோடி பிரம்ம பிரம்மாண்ட நாயகன் பிரம்மோற்சவம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவர்களுடைய அருளால் நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். நவராத்திரி நாயகி நாயகிகள் துர்கா, மகாலட்சுமி, சரஸ்வதி முப்பெரும் தேவியராக விஜயாவாக நாம் மகிஷாசுர மர்தினியாக மகாலட்சுமி எங்கள் மகாலட்சுமி, துர்காதேவி எங்கள் மகாலட்சுமி. துர்காதேவி துர்காதேவி துர்கையம்மாவே, துர்காதேவி துர்காதேவி துர்கையம்மாவே, மகாலட்சுமி மகாலட்சுமி மகாலட்சுமியே, சரஸ்வதி தேவியே சரஸ்வதியே, மகாலட்சுமி மகாலட்சுமி மகாலட்சுமி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எங்கள் வீட்டில் எளிமையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்தோம். உங்கள் வீட்டிலலாம் எப்படி பூஜை பண்ணீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க.